ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சட் பண்டிகை நாட்டின் செழுமையான பாரம்பரியத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப முன்னேற்றம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை சாத்தியமாக்கியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். நாட்டில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி கடந்த செப்டம்பர் மாதத்தில் 1.8 பில்லியன் டாலரை எட்டி புதிய சாதனை படைத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோன்தா புயல் இன்று மாலை காக்கிநாடா அருகே கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை பாரா கிளைம்பிங் போட்டியில் இந்தியாவின் மணிகண்டன் குமார் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். சட் பண்டிகை நாட்டின் செழுமையான பாரம்பரியத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகையின் நிறைவு நாளையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இன்றைய தினம் சூரிய பகவானுக்கு பக்தர்கள் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் வாழ்வு வளம் பெற வாழ்த்துவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சட் பண்டிகையையொட்டி நாடு முழுவதும் 50,000 கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் நடைபெற்றுள்ளதாக அகில இந்திய வணிகர்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. பீகாரில் மட்டும் 15,000 கோடி ரூபாய் அளவிற்கு பொருட்கள் விற்பனையாகியுள்ளதாக அந்த அமைப்பு கூறியுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக தில்லியில் 8,000 கோடி ரூபாய் அளவிற்கும், ஜார்க்கண்டில் 5,000 கோடி ரூபாய் அளவிற்கும் வர்த்தகம் நடைபெற்றுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப முன்னேற்றம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை சாத்தியமாக்கியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். கோவையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், கோவை சுற்றுப்புற பகுதிகளில் பணியாற்றும் ஜார்க்கண்ட் மாநில தொழிலாளர்களின் வசதிக்காக புதிய ரயில் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். முன்னதாக குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக இன்று தமிழகம் வந்த திரு சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாநில அரசின் சார்பில் அமைச்சர்கள் திரு முத்துசாமி, திரு சாமிநாதன் ஆகியோர் அவரை வரவேற்றனர். பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோரும் குடியரசு துணைத் தலைவரை வரவேற்றனர். நாட்டில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி கடந்த செப்டம்பர் மாதத்தில் 1.8 பில்லியன் டாலரை எட்டி புதிய சாதனை படைத்துள்ளதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இது தொடர்பாக நாளிதழ் ஒன்றில் வெளியான கட்டுரையை தமது சமூக வலைதளத்தில் அவர் பகிர்ந்துள்ளார். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களில் மின்னணு சாதனங்கள் மூன்றாவது இடத்தில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி அதிக அளவில் மேற்கொள்ளப்படுவதன் காரணமாக இத்துறையில் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தில் இந்தியா புரட்சியை ஏற்படுத்தி வருவதாக கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். மும்பையில் நடைபெற்று வரும் கடல்சார் வார விழாவில் இன்று பாரம்பரிய தின கொண்டாட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், கடல்சார் போக்குவரத்தின் மூலம் உள்நாட்டு வர்த்தகத்திற்கு புத்துயிர் ஊட்டப்படுவதாக குறிப்பிட்டார். உலகின் நீடித்த எதிர்காலத்தை உருவாக்குவதில் கடல்சார் துறை முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு சர்பானந்த சோனோவால் கூறினார். ஜம்மு காஷ்மீரின் கிஷ்துவார் பகுதியில் புதிய விமான நிலையம் அமைப்பது குறித்து சிவில் விமான போக்குவரத்துத்துறை அதிகாரிகள் இன்றும் நாளையும் ஆய்வு செய்யவுள்ளனர். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங், உடான் திட்டத்தின் கீழ் இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கான நடவடிக்கைகளில் பிரதமர் அலுவலகம் தீவிர கவனம் செலுத்தி வருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பின் 8வது மாநாட்டை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் பேசிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி, சூரிய சக்தி மின் உற்பத்தி தொடர்பாக இந்த கூட்டமைப்பு 6 நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளதாக குறிப்பிட்டார். இந்த ஒப்பந்தம் உறுப்பு நாடுகளின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோன்தா புயல் தீவிர புயலாக வலுவடைந்துள்ளது. இது ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே இன்று மாலை அல்லது இரவு கரையை கடக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார்.
மத்திய மேற்கு வங்கக்கடற் பகுதிகளில் நிலை கொண்டிருந்த மோந்தா புயலானது இன்று காலை 5:30 மணியளவில் தீவிர புயலாக வலுப்பெற்று மசூலிப்பட்டினத்திற்கு தெற்கு தென்கிழக்கே 190 கிலோமீட்டர் தொலைவிலும் காக்கிநாடாவிற்கு தெற்கு தென்கிழக்கே 270 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை முதல் இரவுக்குள் ஆந்திர கடலோர பகுதிகளில் மசூலிப்பட்டினத்திற்கும் கலிங்கப்பட்டினத்திற்கும் இடையே காக்கிநாடாவுக்கு அருகே தீவிர புயலாக கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட வடகோடி தமிழக மாவட்டங்களில் பொதுவாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
தமிழக கடலோரப் பகுதிகள், ஆந்திர கடலோரப் பகுதிகள் மற்றும் ஒரிசா கடலோரப் பகுதிகளிலும் வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும் அடுத்த 2 நாட்களுக்கு சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. மழை காரணமாக கழிவுநீர் குழாய்களில் ஏற்படும் அடைப்புகளை சரி செய்வதற்காக தூர்வாரும் வாகனங்களும் கழிவுநீர் உறிஞ்சும் வாகனங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக சென்னை பெருநகர குடிநீர் வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் காரணமாக ஆந்திர மாநிலம் நெல்லூர், விசாகப்பட்டினம், காக்கிநாடா உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் பலத்த சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விசாகப்பட்டினம், அனகாப்பள்ளி, மேற்கு கோதாவரி மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு 2 நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் மற்றும் விமான சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. சென்னையிலிருந்து விசாகப்பட்டினம், ராஜமுந்திரி மற்றும் விஜயவாடா செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். புயல் பாதிப்புகளை எதிர்கொள்ள ஏதுவாக தேசிய பேரிடர் மீட்புப் படையின் 25 குழுக்கள் ஆந்திரா, ஒடிஷா, சத்தீஸ்கர், தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு அனுப்பப்பட்டுள்ளன. மேலும் 20 குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா, ஜப்பான் இடையே 2 முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இதன்படி ஜப்பானிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 15% வரி விதிக்கப்படும். இதற்கு மாற்றாக ஜப்பான் $550 பில்லியன் அளவிற்கு அமெரிக்காவில் முதலீடு செய்ய இந்த ஒப்பந்தம் வகை செய்கிறது. அரிய வகை கனிமங்களை வெட்டி எடுத்து அவற்றை சுத்திகரிப்பதில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படவும் மற்றொரு ஒப்பந்தத்தில் வகை செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் விமான நிலைய பணியாளர்கள் பற்றாக்குறை காரணமாக அந்நாட்டில் விமான போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. நிதி ஒதுக்க மசோதாவிற்கு நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் கிடைக்காததால் பணியாளர்களின் ஊதியம் வழங்கப்படாததால் ஊழியர்கள் பணிக்கு வருவது குறைந்துள்ளது. இதனால் 118 விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் சுமார் 4000த்திற்கும் அதிகமான விமானங்கள் தாமதமாக இயக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் கலாச்சார திருவிழாவிற்கு அந்நாட்டிற்கான இந்திய தூதரகம் ஏற்பாடு செய்துள்ளது. இந்த விழா இன்று முதல் அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை இந்திய தூதரக வளாகத்தில் கலையரங்கில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை பாரா கிளைம்பிங் போட்டியில் இந்தியாவின் மணிகண்டன் குமார் தங்கப்பதக்கம் வென்றார். பிரான்சில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். கிளச் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் குகேஷ் முதலிடத்தில் உள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் முதல் நாள் முடிவில் அவர் 4 புள்ளிகளை பெற்றுள்ளார். சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வல் தேவ், நிதின்குமார் சின்ஹா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-7, 6-3, 15-13 என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ஃபெர்குசன், சீன தைபேயின் ஜெஃப்ரி ஜூ இணையை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சட் பண்டிகை நாட்டின் செழுமையான பாரம்பரியத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப முன்னேற்றம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை சாத்தியமாக்கியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். நாட்டில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி கடந்த செப்டம்பர் மாதத்தில் 1.8 பில்லியன் டாலரை எட்டி புதிய சாதனை படைத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோன்தா புயல் இன்று மாலை காக்கிநாடா அருகே கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை பாரா கிளைம்பிங் போட்டியில் இந்தியாவின் மணிகண்டன் குமார் தங்கப்பதக்கம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.